Good morning one and all one and all. குட்டி ஸ்டோரி ப்ரோ. பெரியாரை துணைக்கொள் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. யார் பெரியார்னு பார்ப்போம். இட்டார் பெரியோர், இடாதோர் இழிகுலத்தோர். அப்போ இட்டார்னா யாருன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஔவையார் சொல்கிற மாதிரி வாக்கு உண்டாம், நல்ல மனம் உண்டாம், மாமலரார் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்மிக்கியார் மாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அதையும் விநாயகர் அவர்கள் பாடல்களை வாய்ப்பிருந்தால் படிப்போம். ஒரு குட்டி ஸ்டோரி ப்ரோ. கிரேக்கத்தில் வந்து என்ன செய்வாங்கன்னா, ரெண்டு ஏத்தன்ஸுக்கும் ஸ்பார்ட்டானுக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் போர் வீரர்கள் தன் இறுதி மூச்சு இருக்க வரைக்கும் மெசேஞ்சர்ஸ் வந்து ஓடி கொண்டு போய் நல்ல செய்தியை சேர்ப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, சிண்ட்ரல்லா கதையில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஐரோப்பியாவில் சிண்ட்ரல்லா கதையில் அதோட அர்த்தம் எப்படின்னா, நம்மளுக்கு முதல்ல நம்மளை பிடிக்கணும், நம்மக்கிட்ட இருக்க நிறைகள் தெரியணும், மற்றவங்களை எல்லாம் நிறைகளாக பார்க்கணும். அப்போ நாம் தான் பேரழகு. இது சிண்ட்ரல்லா கதையோட குட்டி ஸ்டோரியோட இது. இது மாதிரி இன்னொரு குட்டி கதை, அச்சீவ்மெண்ட்ஸ், புதுசாக ஒரு இடத்த தேடி கண்டுபிடிக்கிறது. இது மாதிரியான வீரதீர கதைகள் ஆங்கில இலக்கியங்களில் நிறையவே இருக்குது. அப்படியே தமிழ் நிலத்துக்கு வாங்க. பெரியாரை துணை கொன்ற தலைப்பில் பேசிக்கிட்டு இருக்கேன். மடப்புரம் பத்ரகாளியம்மன் உட்பட்ட எல்லா கோயில்களையும் பார்த்தீங்கன்னா, ஆண்களோ பெண்களோ திருமணமாகாமல் குழந்தை பெற்றுக்கொள்ளாமல் அல்லது கர்ப்பிணியாக இருந்து உயிர் விடுவது, அல்லது பஞ்சமா பாதங்கள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் யாராவது பண்ண போ வந்து அதிலிருந்து இன்னொரு ஆண் உயிரோ பெண் உயிரோ காப்பாற்றினால் அவர்களை தெய்வமாக வழிபடும், காலங்காலமாக வழிபட்டு வழிபடும் மரபு தமிழ்நிலத்தில் இருக்குது. இது மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலில் அடைக்கலம் காத்த ஐயனார் சன்னதியில் அந்த காளியம்மன்ற கன்னிப்பெண் தனக்கு கொலை கொள்ளை பஞ்சமா பாதங்கள் பண்ணுறவங்ககிட்ட தன் உயிரை காப்பாற்றிக்கிட்ட மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திருக்கோயில்களுக்கும் ஒவ்வொரு மசூதிக்கும் ஒவ்வொரு சர்ச்சுக்குமே ஒரு யூனிக்னஸ், பெக்குலியாரிட்டி, தனித்தன்மை உண்டு. இதை தமிழ்நாட்டில் வந்து நடுகல் வழிபாடாக, சுமைதாங்கி கல்லாக வழிபடும் முதல் இருபத்தொரு தலைமுறையை பாவத்தையும் கழிப்பது என்ற நம்பிக்கையும் கிராமப்புறங்களில் உண்டு. அதே போல் காசி தீர், ஏதோ ஒரு தண்ணீரை காசியாக புண்ணியமாக பார்ப்பது, காசியிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இருப்பதை தீர்த்தமாடுதல், தலம் தீர்த்தம் மூர்த்தி, இது இந்த நம்பிக்கையும் உண்டு. பெரியாரை துணைக்கொள்னு ஔவையார் சொல்கிறத எந்த அர்த்தத்தில் பார்க்கணும்னா, இப்போ நான் வந்து இருக்கேன், எனக்கு ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, எனக்கு ஒரு தாத்தா பாட்டி இருக்காங்க, எனக்கு ஒரு ஒரு நாலு தலைமுறை முன்னோர்கள், அவங்களோட தியாகத்தில் தான் நான் கல்வி கற்று வேலைவாய்ப்புக்கு வந்திருக்கேன். அதே போல் எனக்கு பின்னாடி வரக்கூடிய வாழையடி வாழை சந்ததிக்கும், என்னை சுற்றி இருக்கிற குடும்பங்களுக்கும் நான் வந்து கல்வி, வேலைவாய்ப்பு, உணவு, பசியாத வயிறு, கிழியாத ஆடை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, இது எல்லாத்தையும் நாம் நம்ம கொடுக்கணும். அப்படி யார் செய்கிறானோ அவனை இந்த தமிழ் நிலத்தில் பெரியாராக பெரியவர்களாக நினைப்பது மரபு. அதைத்தான் ஔவையார் பெரியாரை துணைக்கொள். சில சமயங்களில் சின்ன குழந்தை தான் ஞானசம்பந்தர், அவர் காலில் திருநாவுக்கரசர் விழுந்துருவார். எண்பது வயசு பதினாறு வயசு ஞானசம்பந்தர் காலில் எண்பது வயசு திருநாவுக்கரசர் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவர் பெரியவர், சின்ன பையன். ஏன்னா அவர் செய்த செயல்களால் ஒருவர் பெரியவராக ஆகலாம். அப்போ ஒவ்வொரு பெரியாரை துணைக்கொள் என்பது நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களை நம்ம உயிர் பாதுகாப்பு உணர்வு கொடுக்கணும், அல்லது நம்மளை சுற்றி இருக்க உயிர்களுக்கு பாதுகாப்பு உணர்வு கொடுக்கணும். உயிர் துன்பம் கொடுத்துடக்கூடாது. குட்டி ஸ்டோரிப்ரோ. தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பதிவுகளில் காண்போம். Feel ease, feel ease, that's health. Go ahead and rule your own. Thank you.